நம்ம ஏற்கனவே ஒருத்தருக்கு கடன் கொடுத்துருப்போம், அது நமக்கு கிடைச்சிருக்காது. இல்லை நாம யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருப்போம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நாம இந்த விளக்கை ஏற்றி நம்ம வழிபடுறதுனால சுமூகமா எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிடுறது. இது மட்டும் கிடையாதுங்க, பிள்ளைங்களோட படிப்புக்கு நம்ம வந்து மேற்கொண்டு பசங்க படிக்கணுமே, பணம் இல்லையே, ஃபீஸ் கட்டணுமே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. குடும்பம் போனாவே குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற ஒற்றுமையா இருக்கட்டும், குடும்ப ஒற்றுமையா இருக்கட்டும், பணம் தான் வந்து எப்பவுமே நம்ம வாழ்க்கையில வந்து முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த செல்வம் நமக்கு வந்து சேரணும் அப்படின்னா நிச்சயமா இந்த விளக்கு எல்லார் வீட்லயும் இருக்கணும். நிச்சயமா எல்லாருமே வந்து பூஜை பண்ணணும். அப்படி நீங்க பண்ணும்போது செல்வ வளம் வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். உங்களுக்கு இருக்கிற அந்த கஷ்டங்கள் எல்லாமே பறந்து போய் சந்தோஷம் நிம்மதி மட்டும்தான் உங்களோட வாழ்க்கையா இருக்கும். இது வெறும் வாய் வார்த்தை மட்டும் கிடையாதுங்க. இந்த விளக்க பயன்படுத்தி பலன் அடைஞ்சதுல நானும் ஒருத்தி அப்படிங்கிறதுனாலதான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.